ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வணக்கம். நீங்க எங்க கிட்ட சில ஆழமான தத்துவ நூல்கள், கட்டுரைகள், குறிப்புகள்னு ஒரு பெரிய தொகுப்பையே கொடுத்திருக்கீங்க. அதையெல்லாம் படிக்கும்போது ஒரு பொதுவான கேள்வி மையமா இருக்கு. நான் யார்? இந்த கேள்விக்கு பதிலா நாம இன்னைக்கு ஒரு ஆழமான அலசல செய்ய போறோம். நம்ம நோக்கம் வந்து பதில்களை குடுக்கறது இல்ல, ஆனா இந்த மூலங்களெல்லாம் இந்த கேள்வியை எப்படி அணுகுது, அதுல இருக்கிற சுவாரஸ்யமான பார்வைகள் என்னென்னன்னு பாக்குறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த மூலங்களோட சிறப்பே அதுதான். அது கடவுள் இருக்காரா இல்லையான்னு ஆரம்பிக்காது. அது உங்ககிட்டே கேள்வியை திருப்பும். முதல் கேள்வி நீங்க இருக்கீங்களா அப்படிங்கிறது தான்.
இது ஒரு சுவாரஸ்யமான தொடக்கம். ஏன்னா அதுக்கு பதில் ரொம்ப எளிமையானது. ஆமா, நான் இருக்கேன். இதுல இருந்து எப்படி ஒரு பெரிய தத்துவ பயணம் தொடங்குது?
ஏன்னா அந்த நான் இருக்கேங்கிற உணர்வு தான் எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு இந்த நூல்கள் சொல்லுது. ஆனா இங்க ஒரு சிக்கல் இருக்கு. நாம நான்னு சொல்லும்போது எதை சொல்றோம்? இந்த உடலையா?
நம்ம எண்ணங்களையா?
ஆமா, நம்ம மனசுல ஓடுற எண்ணங்களையா? நம்ம பதவி, பேரு, இது எல்லாமா? இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, இந்த நான்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு வந்து நாம அன்றாடம் பயன்படுத்துற அகங்கார நான்.
ஓகே.
இன்னொன்னு இது எல்லாத்துக்கும் பின்னால இருக்கிற மூல நான்.
சரி, இத கொஞ்சம் பிரிச்சு பாப்போம். அகங்கார நாங்கிறது நம்மளோட அடையாளம், நம்மளோட கதை, நம்ம விருப்பு வெறுப்பு, சரிதானே?
கரெக்ட்.
அப்போ அந்த மூல நான்னா என்ன? அதுக்கு இந்த நூல்கள் ஏதாவது உதாரணம் கொடுக்குதா?
நல்லா கேட்டீங்க. ஒரு அலை தன்னை நான் ஒரு அலைன்னு நினைச்சுக்குது. அதுக்கு ஒரு ஆரம்பம், ஒரு முடிவு, ஒரு உயரம், ஒரு வேகம் எல்லாம் இருக்கு. இதுதான் அகங்கார நான் மாதிரி.
புரியுது.
ஆனா உண்மையிலே அந்த அலை அல்ல, அது கடலோட ஒரு பகுதி. அது கடலிருந்து தனியா இல்ல, அந்த கடல் தான் மூல நான். அந்த மூலநான் யாருன்னு தேட ஆரம்பிக்கும்போது
ஆமா, அந்த தேடல் ஆரம்பிக்கும்போது
இந்த அலைங்கிற தனி அடையாளம் மெல்ல மெல்ல கரையுதுன்னு ஒரு முக்கியமான கருத்து இந்த மூலங்கள்ல வருது.
அப்போ இந்த தேடலோட இறுதியில நான்ங்கிற உணர்வே இல்லாம போயிடுமா? இது கேட்கவே கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இல்லையா?
அது இல்லாம போகாது. ஆனா அதோட தற்போதைய குறுகிய அர்த்தம் இல்லாம போகும். நீங்க நான்னு சொல்றது உங்க உடலையும் மனசையும் குறிக்காம அந்த எல்லையில்லாத மூலத்தை குறிக்க ஆரம்பிக்கும். இங்கதான் பந்தம், விடுதலைங்கிற விஷயங்கள் வருது.
ம்.
உங்க மூலங்கள்ல ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லுது. பந்தத்திற்கும் விடுதலைக்கும் மனமே காரணம். நம்ம மனசு தான் நம்மளை கட்டி போடுது, அதுதான் விடுதலையும் கொடுக்குது.
சரி, மனசுதான் காரணம்னா பாய் எப்படி சரி பண்றது? இதுக்காக தானே பல சடங்குகள், வழிபாடுகள் எல்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க அனுப்புன குறிப்புகள்ல சிராத்தம் பத்தி ஒரு பகுதி இருக்கு.
ஹம்.
ஆமா, அதாவது இறந்தவர்களுக்கு சடங்கு செஞ்சா அவங்களுக்கு நற்கதி கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை.
இந்த தத்துவ பார்வையில இது எப்படி பொருந்துது?
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விவாதம் நடக்குது. ஒரு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, சிராத்தம் செஞ்சா மோட்சம் கிடைச்சிடும்னா, இத்தனை வருஷமா கோடிக்கணக்கான பேர் சிராத்தம் செஞ்சிருக்காங்களே, அப்ப எல்லாருமே மோட்சம் அடைஞ்சிருக்கணுமே.
உண்மைதான்.
அப்புறம் ஏன் மறுபிறவி, அதாவது புனர்ஜன்மம்னு ஒண்ணு இருக்கு, யாரு திரும்ப திரும்ப பிறக்கறாங்கன்னு ஒரு தர்க்க ரீதியான கேள்வியை முன்வைக்குது.
இது ஒரு வலுவான கேள்வி. அப்போ இந்த சடங்குகளுக்கு அர்த்தமே இல்லையா? இன்னொரு தரப்பு என்ன சொல்லுது?
இன்னொரு தரப்பு இத வேறொரு கோணத்துல பார்க்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிராத்தங்கிறது இறந்த ஆன்மாவை சொர்க்கத்துக்கு அனுப்புற ஒரு தபால் சேவை மாதிரி இல்ல.
ஓ.
அது உயிரோட இருக்கிறவங்க தங்களோட முன்னோர்களை நன்றியோட நினைச்சு பார்க்கறதுக்கும் மனதை ஒருமுகப்படுத்துறதுக்குமான ஒரு உளவியல் சாதனம். அதோட நோக்கம் வந்து செய்போரோட மன அமைதியை தவிர இறந்தவருக்கு நற்கதி கொடுக்கறது இல்லைன்னு ஒரு விளக்கம் இருக்கு.
ஆக சடங்கோட உண்மையான பலன் அதை செய்பவருக்கு தானே தவிர யாருக்காக செய்தோ அவங்களுக்கு இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான் விளக்கப்படுது.
அப்போ இந்த மறுபிறவிங்கிற சுழற்சி எதுக்காக நடக்குது?
இந்த நூல்களின்படி மறுபிறவி ஒரு தண்டனை இல்ல, அது ஒரு பரிணாம வளர்ச்சி. ஆன்மா ஒவ்வொரு பிறவியிலையும் புது அனுபவங்களை கத்துக்குது, தன்னை மெருகேத்திக்குது.
ஓகே, அப்போ இந்த பரிணாமத்தோட உச்சகட்டம் தான் ஜீவன் முக்திங்கிற நிலை.
சரியா சொன்னீங்க.
ஜீவன் முக்தி, இந்த வார்த்தையை கொஞ்சம் விளக்க முடியுமா? இது சாகிறதுக்கு பிறகு கிடைக்கிற நிலையா?
இல்ல, அதுதான் இதுல இருக்கிற முக்கியமான விஷயம். ஜீவன் முக்தினா உயிரோடு இருக்கும்போதே விடுதலை அடைந்த நிலை.
உயிரோடு இருக்கும்போதாவா?
ஆமா, அதாவது இந்த உடல்ல இருக்கும்போதே எந்த பந்தமும் இல்லாம முழுமையான சுதந்திரத்தோட அமைதியோட வாழ்றது. இதுதான் இந்த மனித பிறவியோட உண்மையான நோக்கம்னு பல மூலங்கள் அழுத்தமா சொல்லுது.
இந்த நிலையை அடையறதுக்கு தான் பலரும் யோகா, தியானம்னு பல பயிற்சிகளை செய்யறாங்க. ஆனா நீங்க அனுப்புன ஒரு கட்டுரை இந்த பயிற்சிகள் மட்டுமே ஆன்மீகம் இல்லைன்னு சொல்லுது. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
ஆமா, இது ஒரு பொதுவான தப்பா புரிஞ்சுக்கப்படுற விஷயம். ஆசனங்கள், மூச்சு பயிற்சிகள் உடலுக்கும் மனசுக்கும் ரொம்ப நல்லது. அது மன அழுத்தத்தை குறைக்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆனா அது மட்டுமே ஆன்மாவை அறிவதற்கான நேரடி வழி இல்லைன்னு அந்த கட்டுரை வாதிடுது.
அப்ப இந்த பயிற்சிகளோட உண்மையான நோக்கம் என்ன?
மனதை ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு கருவி. ஒரு குதிரைய பழக்கிற மாதிரி மனச முதல்ல பழக்கணும். எங்கெல்லாமோ ஓடுற மனச ஒரே இடத்துல நிறுத்த இந்த பயிற்சிகள் உதவும். ஆனா குதிரைய பழக்கிறது பயணத்தோட முதல் படிதான், அதுவே பயணம் இல்ல.
புரியுது.
மனதை அமைதிப்படுத்தினதுக்கு அப்புறம்தான் உண்மையான உள்மன பயணம், அதாவது ஆன்ம விசாரம் தொடங்குது.
இங்கதான் நம்ம முன்னாடி பேசின சரணாகதிங்கிற விஷயம் வருதுன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் நான் பயிற்சி செய்கிறேங்கிற முயற்சி, இன்னொரு பக்கம் எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிற சரணாகதி. இது ரெண்டும் நேர் எதிரா தெரியுதே.
கரெக்ட். இதுதான் இந்த பாதையில இருக்கிற மிகப்பெரிய முரண்பாடு. சரணாகதி, அதாவது சரண்டருங்கிறது ஒரு செயல் இல்ல, அது ஒரு நிலை. நான் தியானம் செய்கிறேன், நான் புண்ணியம் செய்கிறேன்னு சொல்ற வரைக்கும் அந்த அகங்கார நான் உயிரோட தான் இருக்கு.
ஹம்.
உண்மையான சரணாகதியில நான் செய்கிறேங்கிற எண்ணமே கரைஞ்சு போயிடுது.
இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில எப்படி சாத்தியம்? ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது எப்படி ஒரு சாதனையாகும்?
மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, மனசு அதோட மூலத்துக்கிட்ட முழுசா ஒப்படைச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் அதோட செயல். இங்க சுயநலம் இருக்காது, ஒரு குறிப்பிட்ட பலனை அடையணுங்கிற நோக்கமும் இருக்காது.
ஒரு ஆத்துல விழுந்த இலை மாதிரி.
அதேதான், ஆறு கொண்டு போற இடத்துக்கெல்லாம் போறதுதான். இங்க சாதகன் இல்ல, சாதனா அதாவது பயிற்சியும் இல்ல, கேவல் சமர்ப்பணம் அதாவது முழுமையான அர்ப்பணிப்பு மட்டும்தான் இருக்கு.
இதுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை தேவைப்படும். குறிப்பா ஒரு குரு மேல நம்பிக்கை வைக்கிறத பத்தி நிறைய நூல்கள் பேசுது. உண்மையான சத்குருவை எப்படி அடையாளம் காண்றது? அவர் எங்க தேடுறது?
இங்கேயும் ரெண்டு விதமான பார்வைகள் இருக்கு. ஒரு பார்வை என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒரு வண்டியை தேடி போனாதான் அது கிடைக்கும். அது மாதிரி நீங்க உண்மையான தேடலோடு இருக்கும்போது குரு உங்களுக்கு தெரிவார். உங்க தேடல் தான் உங்களை அவர்கிட்ட கொண்டு போகும்.
இத விளக்க ஒரு நல்ல உதாரணம் கொடுத்திருந்தீங்களே, பசியும் உணவும் மாதிரி.
ஆமா, உங்களுக்கு பசிச்சா சாப்பாடு கொடுக்கறவர் எப்படியோ தெரிஞ்சுக்குவார். பசியே இல்லாத ஒருத்தரை கட்டாயப்படுத்தி சாப்பிட வைக்க முடியாது இல்லையா? உங்க தாகம், உங்க தேடல் எவ்வளவு உண்மையா இருக்கோ அதுதான் உங்க தகுதியை தீர்மானிக்குது.
குருவோட அனுகிரகம், அதாவது அருள் பத்தி பேசும்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தருக்கு அனுகிரகம் செஞ்சார்னு சொல்றோம். இதுல குடுக்கறவரோட பெருமை அதிகமா இல்ல வாங்குறவரோட தகுதி அதிகமா?
உங்க மூலங்கள் இது ரொம்ப அழகா விளக்குது. பரமஹம்சர் கொடுத்ததை விட விவேகானந்தர் அதை பெற்றுக்கொள்ளும் தகுதியுடன், அதாவது அர்ஹதையுடன் இருந்தாருங்கிறது தான் முக்கியம்.
ஓ,
நீங்க ஒரு பாத்திரத்தை தலைகீழா வச்சுக்கிட்டு எவ்வளவு மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ள போகாது. பாத்திரம் சரியா இருந்தா லேசா தூரினா கூட நிறைஞ்சிரும். அதனால கொடுப்பவரை விட பெறுபவரோட தகுதி தான் முக்கியம்னு ஒரு பார்வை இருக்கு.
அப்போ குருங்கிறவர் நமக்கு வெளியில இருக்கிற ஒரு நபர் தானா, இல்ல அது வேற ஏதாவது தத்துவமா?
இங்கதான் ஆழமான விஷயம் வருது. இன்னொரு பார்வை என்ன சொல்லுதுன்னா, உண்மையான குரு உங்களுக்கு உள்ளதான் இருக்கார். உங்க உள்ளுணர்வு, உங்க பகுத்தறிவு தான் உண்மையான வழிகாட்டி.
அப்போ வெளியில இருக்கிறவர்?
உங்க தகுதி உயர உயர அந்த உள்மன வழிகாட்டுதல் வெளியில ஒரு மனித உருவத்துல ஒரு நிமித்தமாக, அதாவது ஒரு காரணமா தோன்றுது, அவ்வளவுதான். வெளியில இருக்கிற குரு ஒரு கண்ணாடி மாதிரி. அவர் உங்க உள்ள இருக்கிற குருவை உங்களுக்கு காட்டுறார்.
சரி, நம்ம உரையாடலோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். நாம பார்க்கிற இந்த உலகம், நம்ம புலன்கள் உணர்ற இந்த யதார்த்தம், இதுதான் உண்மையா இல்ல இத ஒரு தோற்ற மயக்கமா, மாயைன்னு சொல்றாங்களே?
நாம பாக்குற இந்த உலகம்தான் சத்தியம்னு நம்ம மனசு ஆழமா நம்பியிருக்கு. எப்போ இது ஒரு தோற்றம் மட்டும்தான், இதுக்கு பின்னாலே ஒரு நிரந்தரமான உண்மை இருக்குன்னு உங்களுக்கு உள்ள இருந்து ஒரு உணர்வு வருதோ அப்போதான் உண்மையான தேடல் தொடங்குதுன்னு இந்த நூல்கள் சொல்லுது.
உபனிஷத்துகள்ல வர்ற ஒரு வரி ஞாபகத்துக்கு வருது, தங்க பாத்திரத்தால் சத்தியத்தின் முகம் மூடப்பட்டிருக்கிறதுன்னு.
அருமையான ஓமா அது. அந்த தங்க பாத்திரம் தான் நம்ம மனசு, நம்ம நம்பிக்கைகள், நம்ம இதுதான் உண்மைன்னு புடிச்சு வச்சிருக்கிற இந்த உலகியல் தோற்றங்கள். அந்த பாத்திரத்தை விளக்கினாதான் சத்தியத்தோட தரிசனம் கிடைக்கும்.
அந்த இறுதி நிலை எப்படி இருக்கும்? அது ஒரு குறிப்பிட்ட அனுபவமா இல்ல ஒரு நிலையா? அத வார்த்தைகளால விளக்க முடியுமா?
அதை விளக்குறது தான் கஷ்டம். ஏன்னா அது ஒரு ஸ்திதி இல்லாத ஸ்திதி, ஸ்டேட்லெஸ் ஸ்டேட், எல்லா நிலைகளையும் கடந்த நிலை. அத சகஜ நிலைன்னு சொல்றாங்க. அதாவது ரொம்ப இயல்பான, செயற்கைத்தனம் இல்லாத நிலை.
நாம ஆரம்பத்துல பேசின அந்த நான் இருக்கிறேங்கிற நான் அந்த நிலையில இருக்குமா?
நான் இருக்கிறேன்னு சொல்ற வரைக்கும் அந்த மாயைக்குள்ள தான் இருக்கும். அந்த நான் அதோட மூலத்தை தேடி போய் அதுல கரைஞ்சிடும் போது அங்க அறிபவனும் இல்லை, அறியப்படும் பொருளும் இல்லை. அந்த மூல உண்மை, அதாவது அப்சல்யூட் மட்டுமே இருக்கு. மூலநூல் இத சாவின் கலைன்னு சொல்லுது. ஆனா இது இந்த உடலோட மரணம் இல்ல.
அப்போ
நம்மளோட ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீரங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அந்த நான்கிற எண்ணம் எப்ப சாகுதோ அதுதான் உண்மையான மரணம். அதுதான் உண்மையான விடுதலை. அதுதான் பிறப்பில்லாத நிலை.
ஆக நான் யார் என்ற கேள்வியில் தொடங்கி அந்த நான் என்ற எண்ணமே இல்லாத ஒரு நிலையைப் பற்றி பேசி முடித்திருக்கிறோம். இந்த மூலங்கள் நமக்கு தருவது பதில்களை அல்ல, மாறாக நம்முடைய கேள்விகளை இன்னும் ஆழமாக்குவதற்கான கருவிகளைத்தான்.
இல்ல, ஆமாம், பதில்களை தேடுவதை விட சரியான கேள்விகளை கேட்பதுதான் முக்கியம் என்று இந்த நூல்கள் நமக்கு காட்டுகின்றன.
இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு இது பல புதிய சிந்தனைகளை தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த மூலங்கள் அனைத்தும் சுட்டிக்காட்டும் ஒரு விஷயம் மௌனம். ஒருவேளை உண்மையான தேடல் எல்லா வார்த்தைகளும் உரையாடல்களும் நின்ற பிறகுதான் தொடங்குகிறதோ? இந்த ஒரு கேள்வியுடன் ஆச்சரியையும் இந்த ஆழ்ந்த அலசலை நிறைவு செய்கிறோம்.